Hi friends, welcome to Mann vaasam channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலாம் பார்க்கலாங்க. அதுக்கு நான் மாவு javvariisi ஒரு 3/4 கப்பு எடுத்துருக்குறேங்க. இதை நல்லா கழுவிட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இப்போ நம்ம எந்த கப்பில் javvariisi எடுத்தோமோ அந்த கப்பில் அரை கப்பு தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு வேக வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க, இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இது மாவு ஜவ்வரிசின்றதுனால இப்படி தான் இருக்கும். இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்குங்க. பார்த்திங்கன்னா நான் 2 வாழைப்பழம் எடுத்துருக்கேங்க. இதை பொடியாக நறுக்கி நம்ம சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த நெய் சூடானது. இப்போ இந்த கட் பண்ண வாழைப்பழத்தை சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கி விடுங்க. இப்போ எந்த கப்பில் நம்ம javvariisi எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பு துருவன தேங்காய் எடுத்துக்கணுங்க. அதையும் சேர்த்து அந்த வாழைப்பழத்தை கூட வதக்கி விடுங்க. அவ்வளோதாங்க, இந்த அளவுக்கு வதங்கினா போதும், நம்ம எடுத்துடலாம். இப்போ அதே வானலில் பார்த்திங்கன்னா அந்த எந்த கப்பில் அளவு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பு வெல்லம் சேர்த்துக்கலாம். அந்த வெல்லம் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. இதில் பாகு பதம் எதுவும் இல்லைங்க, வெல்லம் கரைஞ்சால் போதும். இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, இப்போ எல்லாம் ரெடி ஆகிடுது. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம வதக்கி வச்சுருக்கிற தேங்காவும் வாழைப்பழத்தையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே பார்த்திங்கன்னா அரிசி மாவு ஒரு கப்பு எடுத்துக்கிறேங்க. எல்லா அளவும் ஒரே அளவில் நம்ம எதில் எடுத்தோமோ அதே அளவில் இருக்கணும். அதே கப்பில் 1/4 கப்பு rava எடுத்துக்கலாங்க. அது கூடவே ஒரு 4 ஏலக்காவை பொடி பண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பார்த்திங்கன்னா இப்போ வேக வச்சு நம்ம javvariisi இது கூடவே சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்துட்டு அது கூடவே கலந்து விட்டுக்குங்க. இப்போ நம்ம அந்த காய்ச்சி வச்சுருக்கிற வெள்ளைப்பாகையும் இதில் சேர்த்துக்கலாங்க. வடிகட்டி வச்சு வடிகட்டிட்டு சேர்த்துக்குங்க. அதையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்குங்க. இப்போ நான் வெல்லம் ஒரு கப்பு சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு கூடுதலாக சுவை வேணும்னா, இனிப்பு சுவை வேணும்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப்பு கூடுதலாக சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கெட்டியாக இருந்ததுன்னா லைட்டாக வார்ம் வாட்டர் கூட நீங்கள் கலந்துக்கலாம். வெள்ளைப்பாகு உங்களுக்கு பத்தலைன்னா. இதில் பார்த்திங்கன்னா உடச்ச முந்திரி கொஞ்சம் சேர்க்குறேங்க. இது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா விட்டுருங்க, நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, கலந்து விட்டுருங்க.
இது அப்படியே 5 நிமிஷம் இருக்கட்டுங்க. 5 நிமிஷம் எதுக்கு விட்டதுன்னா, இந்த ரவை போட்டோம் இல்லைங்களா, அது நல்லா ஊறட்டோன்றதுனால தான். பாருங்கள், நல்லா கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு சின்னதாக கிண்ணம் எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா வாழை இலை சேர்த்துக்கலாம். இப்போ இதை மாதிரி வாழை இலை சேர்த்துட்டு இதில் நம்ம செஞ்சு வச்சுருக்கிற பேட்டர் இதில் சேர்த்துக்கலாங்க. இது மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முந்திரியும் பாதாமும் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி கிளாஸ் இருந்தால் கூட நீங்கள் அதில் சேர்த்துக்கலாங்க. இதுலேயும் வாழை இலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது உள்ளாரையும் நம்ம வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க. ஒரு 3 கிளாஸ்லேயும் 2 கிண்ணத்துலேயும் சேர்த்துருக்குறோங்க. சின்னதாக ஒரு பிளேட்டில் கூட நீங்கள் போட்டு வேக வச்சுக்கலாங்க. இதை இப்போ வந்து வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா idli பாத்திரத்தை தண்ணி வச்சுருக்கோங்க. நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்சுருக்கிற இந்த கிண்ணத்தெல்லாம் இதில் வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. மூடி போட்டு வேக வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க, வெந்துடுது. இந்த மாதிரி குச்சி விட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அவ்வளோதாங்க, இது நல்லா ஆறட்டும். அவ்வளோதாங்க, நல்லா சூப்பராக வெந்திருக்குது. மேலே இருக்கிற இலையை எடுத்துடலாங்க. நல்லா ஒரு healthy ஸ்நாக்ஸும் கூட பாருங்கள், நல்லா சாஃப்டாக நல்லா சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துன்னா Mann vaasam சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.